வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் ரெண்டு. வாங்க கதையை தொடர்வோம். அத்தியாயம் ஏழு. தங்க இறக்கைகள் கொண்ட அசுர சக்தி. அதியன் மீண்டும் அவர்களின் கடல் வீட்டிற்கு சென்றபோது உகந்திகா இன்னமும் வியனின் மடியில் உறங்கியபடி இருந்தது போலத்தான் இருந்தது. ஆனால் அவள் முகத்தில் பூத்திருந்த மேலும் பல வியர்வை முத்துக்கள் அவள் மீண்டும் ஒருமுறை வலியை அனுபவித்திருக்கிறாள் என்பதை கூறாமல் கூறியது. ஏடுகளை அவனது அருகில் போட்டுவிட்டு அதியனின் கண்கள் கரிசனத்துடன் அவளது மேனியில் படர்ந்தது. அவன் முன்பு பார்த்ததை விட மேலும் பாதி இறகுகள் அவளது முதுகிலிருந்து வெளியே வந்துவிட்டது. இறக்கைகள் சுற்றியிருந்த தோல் பகுதி கிழிந்து ரணமாயிருந்தது. காயம்பட்டு உள்ளிருந்த எலும்புகள் தெரிந்து கொண்டிருந்த இடத்தை சுற்றி ஏதோ பொடி போன்ற மருந்தை சுற்றி தடவியிருந்தான் வியன். ஒரு கையால் அவளது நெற்றியை வருடியவாறு மறு கையில் அந்த ஏடுகளை அவசர அவசரமாக படித்துக் கொண்டிருந்தான். அவனது கண்கள் ஒவ்வொரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்திற்கு தாவியது. வியனின் கண்களில் சோர்வை கண்டு நிலைமையை சரி செய்வதற்கு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று நானும் இந்த ஏடுகளில் தேடி பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு வியனின் பதிலுக்கு காத்திராமல் அங்கிருந்த ஏடுகளில் ஒன்றை பிரித்து புரட்டத் தொடங்கினான். கண்களில் குழப்பம் சூழ அனைத்து பக்கங்களையும் தீவிரமாக புரட்டினான். எரிச்சலுடன், உங்களைத் தவிர வேறு யாரும் இந்த ஏடுகளை படிக்கக்கூடாது என்று ஏதேனும் மந்திரத் தடை போட்டு வைத்திருக்கிறீர்களா என்றான் வியனை நோக்கி. படித்துக் கொண்டிருந்த ஏட்டிலிருந்து பார்வையை எடுக்காமலேயே இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தான் வியன். பிறகு என்ன இது என்று ஏதோ கிறுக்கல்கள் போன்று தோன்றிய ஏடுகளை தூக்கி காட்டினான் அதியன். இது தேவமொழியில் எழுதப்பட்டுள்ளது என்றான் வியன் தலையை உயர்த்தாமலேயே. என்னது தேவமொழியா? உங்களுக்கு அந்த மொழியை படிக்கத் தெரியுமா? குரலிலும் கண்களிலும் சந்தேகம் அப்பட்டமாய் தெரிந்தது. கடந்த சில வருடங்களில் நான் கற்றுக்கொண்ட பல விஷயங்களில் தேவமொழியை படிப்பதும் ஒன்று என்றான் மொட்டையாக. அப்படியென்றால் நீங்கள், அதாவது இந்த ஏடுகள் எல்லாம் தேவலோகத்தில் இருந்தா நீங்கள் பெற்றீர்கள்? தொண்டையை செருமிவிட்டு, எந்த நண்பரிடமிருந்து பெற்றீர்கள்? அல்லது எந்த ஏடகத்திலிருந்து கண்டுபிடித்தீர்கள்? அவனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஏளனம் கொட்டி கிடந்தது. வியனிடம் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவே, என்னை பார்த்தால் முட்டாள் போல தெரிகிறதா? நான் உங்களைப் போல பல உலகங்கள் செல்லாமல் இருந்திருக்கலாம். தேவமொழி எனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கும் பிற உலக விஷயங்கள் நன்றாகவே தெரியும். சொர்க்கத்தின் ஏடுகளை பரிசாகவோ அல்லது போரிட்டோதான் பெற முடியும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இப்பொழுதாவது உண்மையை சொல்லுங்கள். இந்த ஏடுகள் எப்படி கிடைத்தது உங்களுக்கு? சில ஏடுகளை நான் வெகுமதியாக பெற்றேன். சில ஏடுகளை நான் போரிட்டு வென்றேன் என்றான் அசட்டையாக. தன் காதுகளே நம்ப முடியாமல் பிரமிப்புடன் வியனை பார்த்தான் அதியன். தேவ மனிதர்கள் கருணை உள்ளம் கொண்டவர்கள் என்று கூறப்பட்டாலும் அவர்களுக்கு தங்கள் புராணங்களில் தங்கள் அறிவுத்திறனில் கர்வமும் பெருமையும் அதிகம். எளிதில் பிறருக்கு தங்கள் உலகத்தின் பொக்கிஷத்தை கொடுக்க மாட்டார்கள். குரல் தடுமாற, நிஜமாகவா நீங்கள் போரிட்டு இந்த ஏடுகளை பெற்றீர்களா? ஆனால் அது எப்படி? அதியனின் பார்வை அங்கு குவிந்திருந்த ஏடுகளின் மேல் விழுந்தது. ஒரு ஏட்டை வெல்வதற்கே ஒருவரின் ஆயுள் காலம் போய்விடும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பிறகு இத்தனை ஏடுகளை எப்படி உங்களால் பெற முடிந்தது? அதியனின் கேள்வியில் வியனின் முகத்தில் ஒரு இருள் சூழ்ந்தது. கிளிஞ்சலை போன்று கந்தலான உகந்திகாவை பார்த்தவனின் கன்னத்தினோரம் ஒரு நரம்பு துடித்தது. நேரம் மனதை பொறுத்தது. ஒரு மணி நேரமாக ஒருவருக்கு தோன்றும் அதே காலம் மற்றொருவருக்கு ஒரு வருடமாக தோன்றும். எனக்கு இவள் இல்லாத ஒரு புருவச் சுளிப்புடன் வார்த்தைகள் பாதியிலேயே நின்றன. அவனின் வலி அதியனுக்கும் புரிய பேச்சை மாற்றும் விதமாக, இறக்கைகள் வளர்வதை தடுப்பதற்கு ஏதேனும் உபாயம் கண்டுபிடித்தீர்களா என்றான் குரலில் ஆர்வத்துடன். படித்துக் கொண்டிருந்த ஏட்டை அவளது கட்டிலின் அருகே வைத்துவிட்டு அதியனை நேராக பார்த்தான் வியன். இறக்கைகளின் வளர்ச்சியை நிறுத்துவதற்கான வழியை நான் தேடவில்லை. நான் தேடுவது இதன் பிறகு வேறு என்ன என்ன மாற்றங்கள் தோன்றும், அதை தற்காலிகமாக எப்படி மறைக்கலாம் என்பதைத்தான் என்றான் அமைதியாக. என்னது, வேறு மாற்றங்களா? இதற்கு மேலும் மாற்றங்கள் வரும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை ஏன் மறைக்க வேண்டும்? சந்தேகத்துடன் வியனை பார்த்தான் அதியன். இதற்கு பின்பும் மாற்றங்கள் வருமா என்று எனக்கும் தெரியாது. ஒரு சிறு மௌனத்திற்கு பின் நெடிய பெருமூச்சுடன் அவனே தொடர்ந்தான். புராணங்களில் கூறப்பட்டுள்ள தங்க இறக்கைகள் கொண்ட அரக்கனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா என்றான் நிதானத்துடன். ஒரு கணம் ஆச்சரியத்தில் அதியனின் விழிகள் விரிந்தன. ம், கேள்விப்பட்டிருக்கிறேன். தேவலோகத்தில் கூறப்படும் கதைதானே இது? அதற்கும் இப்பொழுது நடப்பதற்கும் என்ன சம்பந்தம்? கண்களில் சந்தேக சாயை படர ஒரு இறுக்கத்துடன் வியனை நோக்கினான். அந்த கதை உண்மை என்று சொல்லுகிறீர்களா? அந்த அரக்கன் நம் முகந்திகா என்று கூறுகிறீர்களா? கதை உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது. ஆனால் சில பழங்கால புராணக் கதைகளில் ஒன்றிரண்டு இடங்களில் ஒரு அரசி வாழ்ந்ததாகவும் திடீரென்று தங்க இறகுகள் கொண்ட தேவதையாக அவள் மாறினாள் என்றும் பின்பு அவளே அசுரனாக மாறி கிட்டத்தட்ட தேவலோகத்தையே அழித்துவிட்டாள் என்றும் சில கதைகள் உள்ளன. பல சதாப்தங்களாக அனைத்து உலகங்களும் இணைந்து போரிட்டுதான் அவளை அழிக்க முடிந்தது என்கிறது சில புராணக் கதைகள் என்றான் உணர்ச்சி துடைத்த குரலில். ஆனால் இது வெறும் புராணம்தானே? உங்களுக்குத்தான் தேவலோகவாசிகளை பற்றி தெரியுமே. அவர்களின் பெருமைக்காகவும் புகழ் பாடுவதற்காகவும் இது போன்ற கதைகள் அவர்கள் சொல்வது வழக்கம்தானே என்று தர்க்கம் செய்தான் அதியன். வியனின் தீவிர முகத்தை பார்த்து அதியனின் குரல் நடுங்கியது. நீங்களும் உகந்திகா தீய சக்தி ஆகி இந்த உலகத்தையே அழித்து விடுவாள் என்று நம்புகிறீர்களா? உணர்ச்சி துடைத்த குரலில் அதுதான் நம்பிக்கை என்றான் வியன். தன் நீண்ட விரல்களால் அவனின் நெற்றியை பிசைந்தவாறு, அவளின் ஜாதகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் அவள் ஒரு தீய சக்தி. உங்களுக்கு அவளை பற்றி தெரியாதா? அவளிடம் கொஞ்சம் அவசரத்தனம் உண்டு என்றாலும் மனதில் சுத்த தங்கம் அவள். மற்றவர்களின் பார்வைக்கு அவளது முடிவுகள் தவறானதாக வித்தியாசமானதாக இருக்கலாம். ஆனால் அவளின் முடிவுக்கான காரணத்தை ஆராய்ந்தால் கண்டிப்பாக அதில் ஒரு நியாயம் இருக்கும். மற்றவர்களுக்கு உதவுவதற்காக அல்லது நியாயத்தை நிலைநாட்டுவதற்காகவோ தான் அவள் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா? என்னால் ஒன்றை மட்டும் சர்வ நிச்சயமாய் சொல்ல முடியும். அவளை தீய சக்தி என்று கூறினால் கண்டிப்பாய் அவளை அப்படி மாற்றியது மற்றவர்களாய்த்தான் இருக்க முடியும். கண்டிப்பாக அவளின் முடிவிற்கு பின்னால் வேறு ஒரு உண்மையான காரணம் கண்டிப்பாக இருக்கும் என்றான் அதியன் உணர்ச்சி பொங்க.
ம் ஆமோதிப்பாய் தலையசைத்த வியனின் கவனம் திடுமென்று கட்டிலில் அலைப்புற்று விளங்காத மொழியில் அரற்றியபடி புரண்ட உகந்திகாவின் மேல் பாய்ந்தது. அவளின் கட்டில் அருகே விரைந்தான் அதியன். அதே சமயத்தில் வியன் அவளை மென்மையாய் தன் மேலே இழுத்துக்கொண்டு அவளின் இதழ்களின் அருகே தன் காதை கொண்டு சென்று அவள் கூறுவதை கூர்ந்து கவனிக்கலானான். அவளின் வித்தியாசமான விளங்காத மொழியில் அதியனின் முகம் குழப்பமும் கேள்வியாய் வியனை நோக்கியது. அதியனின் கேள்வியை அறிந்தவனாய் அவள் பேசுவது தேவமொழி அல்ல என்றான் இறுகிய குரலில். திடீரென்று தூக்கி போட்டது போல் அவளது அசைவுகள் அதிகரிக்கத் தொடங்கின. அவளின் மொழி அறியாத பேச்சும் படபடவென்று வேகம் கூடியது. சில நிமிடங்களில் அவளது முனகலின் வேகம் குறைந்து ஒரு சிலை போல உறைந்தாள். உறைந்த அந்த சிலையின் கண்கள் மெதுமெதுவாக திறந்தன. திறந்தவளின் கண்கள் ஒரு பரிதவிப்புடனும் நம்பிக்கையுடனும் அவளை பார்த்து கொண்டிருந்த இரு ஆடவரின் மேலும் விழுந்தது. உகந்திகாவின் பார்வை முதலில் வியனை நோக்கியது. பின் அதியன் மேல் பாய்ந்து மீண்டும் வியனின் மேல் வந்து விழுந்தது. ஒன்றுமில்லை கண்ணம்மா, எல்லாம் சரியாகிவிடும். எதை பற்றியும் கவலைப்படாதே, நான் இங்கேயே உன்னுடன் இருக்கிறேன். முகத்தில் விழுந்த கேச சொருள்களை ஒதுக்கியவாறு மிருதுவான குரலில் ஆறுதல் கூறினான் வியன். வியனின் அந்த குலைந்த குரலில் அதியனின் கண்கள் வியப்பில் விரிந்தன. வியனின் அந்த குரலை இதுவரை அவன் கேட்டதே இல்லை. உகந்திகாவின் விழிகள் வியனின் முகத்தை விட்டு இம்மி கூட நகரவில்லை. வாயை திறந்தவளின் இதழ்கள் ஏதோ முணுமுணுத்தன. ஆனால் உதடுகள் அசைந்ததே தவிர அவள் வாயிலிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. உகந்திகா, நீ என்ன சொல்கிறாய்? எங்களுக்கு ஒன்றுமே கேட்கவில்லை. படபடப்புடன் கைகளை பிசைந்தவாறு அவளின் அருகே குனிந்து கூறினான் அதியன். அதியனின் வார்த்தைகள் அவளை தடை செய்தது போலவே தெரியவில்லை. அவன் பேசியதை கேட்காதவள் போல அவளின் முணுமுணுப்பு தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவளின் ஓசையில்லாத பேச்சில் அவ்வப்போது சிறு தேம்பல்களும் அழுகைகளும் சிரிப்பும் கலந்திருந்தது. பேசிக்கொண்டே இருந்தவளின் உடல் சட்டென்று சிலை போல செயலற்று நின்றது. மெல்ல கண்ணிமைகள் கீழே இறங்க ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்வது போல தளர்ந்த உகந்திகாவின் உடல் வியனின் மேல் சரிந்தது. அவளின் சரிந்த உடலைக் கண்ட வியனின் அனைத்து நாடி நரம்புகளும் ஆடி அடங்கின. திகைப்பில் அவனது கண்கள் அசைவற்று அவளையே பார்த்து கொண்டிருந்தன. அதியனின் பார்வை உகந்திகாவின் மேலும் வியனின் மேலும் மாறி மாறி விழுந்தது. தன்னால் ஆனவரை அவளை உலுக்கினான் அதியன். காட்டுக்கத்தலாய் அவளின் அருகே சென்று கத்தினான். ஆனாலும் அவளிடம் இருந்து ஒரு சிறு அசைவு கூட இல்லை. அவளின் முதுகில் கிழிந்து இறக்கைகள் வெளிவந்து ரணமாயிருந்த இடத்தை தன் பலம் கொண்ட மட்டும் குத்தினான். ஆயினும் எந்த அசைவும் இல்லை. தோற்று ஓய்ந்தவனாய் அவனது கண்கள் வியனை நாடியது. குருவே, ஏதாவது செய்யுங்கள். நாத்தழுதழுக்க வியனிடம் மன்றாடினான். உயிரற்று கிடந்த அவளின் உடலை குனிந்து பார்த்த வியனின் கண்கள் பாறையைப் போல இறுகியது. கதைக்கு அப்பால் அத்தியாயம் மூணுல அந்த துறவி சொல்றத ஒருவேளை சுக்கிரனும் வியனும் நம்பி இருந்தா இந்த கதையே வேற மாதிரி போயிருக்கும்னு நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். அந்த துறவி சொன்னது ஒண்ணுதான். உலகத்தை அழிக்க பிறந்தவளா, தீயதை அழிக்க பிறந்தவளா, முடிவு அவளுடையது. தப்பு சரி ரெண்டையும் ஒதுக்கி வச்சுட்டு முடிவை அவளோட கையில கொடுத்திருந்தா இந்த கதையோட பாதையே திசை மாறி போயிருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.